Ahmedabad விமான விபத்தில் பலியானோர் எண்ணிக்கை முன்னூற்று பதினாறாக அதிகரிச்சு இருக்குது. விமானத்துல பயணித்த குஜராத் முன்னாள் முதல்வர் விஜய் ரூபானி உட்பட இருநூற்று நாற்பத்தோரு பேர் இதுல பலியாகி இருக்கிறாங்க. ஒருத்தர் மட்டும் உயிர் தப்பி இருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, விமானம் விழுந்த இடத்துல இருந்த விடுதியில தங்கியிருந்த எழுபத்தைந்து மாணவர்கள் உடல் நசுங்கி உயிரிழந்திருக்கிறாங்க. இதனால விமானத்துல பயணிச்சவங்க, அது மட்டும் இல்லாம இந்த விடுதியிலிருந்த மாணவர்கள் அப்படின்ட்டு சேர்த்து மொத்த பலி எண்ணிக்கை முன்னூற்று பதினாறாக அதிகரித்திருக்கு. மேலும் பலர் காயமடைந்திருக்கிறதால பலி எண்ணிக்கை உயரக்கூடும் என்ற அச்சமும் எழுந்திருக்கு. இப்ப இந்த விமான விபத்துல பயணித்த எல்லாருமே கரிக்கட்டையாக ஆன நிலையில ஒருத்தர் மட்டும் உயிர் பிழைத்த அதிசயம் நடந்திருக்கு பாருங்களேன். அவர் பிரிட்டிஷ்காரர் சொல்றாங்க. அவர் பேரு விஸ்வாஸ் குமார் சொல்றாங்க. அவரு அந்த நேரத்துல கீழே குதிச்சு காயங்களோட வேகமா எழுந்து நடந்து போயிருக்கிறாரு பாருங்களேன். அவர் உயிர் தப்பி மீண்டெழுந்த வீடியோ காட்சிகள் இப்ப சோசியல் மீடியாவில் வைரலா போயிட்டு இருக்கு. ஆக்சுவலி சீட் நம்பர் லெவன் ஏவில் இருந்த அவர் எப்படி தப்பிச்சாருன்ற தகவலும் வெளியாயிருக்கு. ஏர் இந்தியாவின் இந்த ட்ரீம் லைனர் விமானத்துல லெவன் ஏ இருக்கை எக்கனாமி வகுப்புல முதல் வரிசையில ஜன்னலுக்கு ரைட் சைட்ல இவர் வந்து டிராவல் பண்ணியிருக்காரு. விமானத்தின் இறக்கைக்கு ரெண்டு வரிசைக்கு முன்னதாக நெருக்கடியான சமயங்களை வெளியேறக்கூடிய அவசர வழியை ஒட்டியே தான் இந்த லெவன் ஏ சீட்டு இருந்திருக்கு. விபத்து நடக்கும் சில நொடிகளுக்கு முன்னாடி பயணிகளிடம் எமர்ஜென்சி தகவல் விதிப்படி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதை பயன்படுத்திட்டு அந்த பயணி உஷாராயிட்டு இருக்காரு. விமானம் தரைக்கு அருகே வந்து சரியா மோதக்கூடிய அந்த நொடியை சுதாரிச்சுக்கிட்டு விமானத்துல ஏற்பட்ட அந்த பிளவை பயன்படுத்தி அதன் வழியா எப்படியோ எகிரி குதிச்சு காயங்களோட பிழைச்சிருக்கிறாரு விஸ்வாஷ் குமார் அப்படின்ற தகவல் வந்திருக்கு. இங்க பாருங்களேன், அந்த பிளைட்ல ஒரு குடும்பமே போயிருக்குது. கணவன், மனைவி, மகள், இரண்டு மகன்கள்ட்டு மொத்தம் அஞ்சு பேர் டிராவல் பண்ணியிருக்கிறாங்க ஒரு குடும்பமா. பிரதீக் ஜோஷி இவர் கடந்த ஆறு வருடங்களா இவர் லண்டன்ல வேலை பார்த்துட்டு வந்திருக்காரு. அவருடைய மனைவி ஒரு டாக்டர் கோமி வயாஸ் அப்படின்னு சொல்றாங்க. இரண்டு நாளுக்கு முன்னாடி தான் இவங்க தன்னுடைய டாக்டர் வேலையை ராஜினாமா பண்ணியிருக்காங்க. ஏன்னா கணவரோட லண்டன்ல செட்டில் ஆகணுன்றதுக்காக. கணவர் மற்றும் மூன்று குழந்தைகளோட லண்டன்ல குடியேறும் கனவோட விமானம் ஏறியவங்க இன்னைக்கு உயிரோடவே இல்லை. அவங்க அன்றைய தினத்துல எடுத்துக்கிட்ட செல்ஃபி காட்சிகள் அதெல்லாம் வந்து சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. எவ்வளோ சந்தோஷமா குடும்பத்தோட போகலான்னு காத்துட்டு இருந்தாங்களே, இன்னைக்கு அவங்க உயிரோட இல்லையே அப்படின்ட்டு நிறைய பேர் அவங்களுடைய வருத்தங்களை பதிவு பண்ணிட்டு வராங்க. இன்னொரு விஷயம் தெரியுமா? ஏர் இந்தியா கேப்டன் சுமித் சபர்வால் தன்னுடைய பைலட் வேலையை விட்டுட்டு தன்னுடைய நோய்வாய்ப்பட்ட தந்தையை கவனிச்சுக்கிறதா ப்ராமிஸ் பண்ணியிருந்தாரு. ஆனா தந்தைக்கு அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றாமலேயே கேப்டன் சுமித் சபர்வால் விமான விபத்துல உயிரிழந்துட்டாரு. அவருடைய தங்கை தந்தை வந்து வயதானவர், நோய்வாய்ப்பட்டவர். இதை ஏற்றுக்கொள்ள முடியாம அவர் வந்து துக்கம் தாங்க முடியாம அவர் வந்து கதறி அழக்கூடிய காட்சிகள் நம்மை வந்து நொறுக்க செய்து பாருங்களேன். இது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா ஒருத்தர் இன்ஸ்டால ஒரு வீடியோவை பதிவு பண்ணியிருக்கிறாரு. அவர் பேர் பார்த்தீங்கன்னா ஜேமி ரே மீக். விபத்துக்குள்ளான ஏர் இந்தியா விமானத்துல பயணம் செய்தவர்களை பிரிட்டிஷ் பயணியான இவர் விமானத்துல ஏறத்துக்கு முன்னாடியே ஏர்போர்ட்ல உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய அந்த நேரத்துல தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஒரு சின்ன வீடியோவை வெளியிட்டிருக்காரு. குட் பை இந்தியா அப்படின்ட்டு சொல்லி அவரும் அவருடைய நண்பரும் இருக்கிற மாதிரியான ஒரு வீடியோ காட்சி வெளியிட்டிருக்கிறாரு. நாங்கள் இந்தியாவிலேருந்து நாங்கள் எங்கள் ஊருக்கு போகிறோம் அப்படின்ற மாதிரி அதில் வந்து அவங்க பேசக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்கு. அவரும் இந்த விமான விபத்துல உயிரிழந்திருக்கிறாரு. ஒரு சிலருக்கு கெட்டதுலயும் நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அப்படி ஒரு விஷயமும் நடந்திருக்கு இந்த சம்பவத்துல. பூமி சௌஹான் அப்படின்ற ஒரு பெண் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளைட்டை லாஸ்ட் டென் மினிட்ஸில் வந்து மிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதோடனால அவங்க ரொம்ப வருத்தப்பட்டிருக்காங்க. டென் மினிட்ஸில் வந்து நம்ம இந்த ஃப்ளைட்டை மிஸ் பண்ணிட்டோமே, போக வேண்டிய இடத்துக்கு போக முடியாதுன்ட்டு. ஆனால் ஃப்ளைட்டு விபத்துக்குள்ளானதை பார்க்கும்போது அவங்க ரொம்ப அவங்களும் அவங்களுடைய குடும்பமும் சந்தோஷப்பட்டிருக்கிறாங்க. கடவுள் தான் என்னை காப்பாற்றி விட்டுருக்கிறாரு அப்படின்றத அந்த அந்த இளம் பெண் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த விமானத்தில் பார்த்தீங்கன்னா இப்போதான் ரீசண்டாக திருமணமான ஒரு கல்யாண பெண் போயிருக்கிறாங்க. ஆக்சுவலி அவங்களுடைய கணவர் வந்து லண்டனில் இருக்கிறார். முதல்ல அவர் ஏற்கனவே போயிட்டுருக்கிறாரு. இவங்க வந்து கணவரோட வாழணுன்றதுக்காக ரொம்ப இளமா இளம் வயது கொண்ட ஒரு புதுமண திருமண மணப்பெண் அவங்க வந்து போயிருக்கிறாங்க. அவங்களும் இன்னைக்கு உயிரோட இல்லை. இந்த விபத்துல காயமடைந்தவர்கள் சிகிச்சை பெற்று வரக்கூடிய இருபத்தைந்து நபர்களின் விவரங்களை அகமதாபாத் காவல்துறை வந்து வெளியிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா விமானத்தின் கருப்பு பெட்டி மீட்கப்பட்டிருக்கின்ற தகவல் வந்திருக்கு. அகமதாபாத் விமானத்துல சிக்கிய அந்த கருப்பு பெட்டி மீட்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கருப்பு பெட்டியில் பதிவான தகவல்களை ஆய்வு செய்ய பத்து பதினைந்து நாட்கள் ஆகுமா. கருப்பு பெட்டியில் பதிவான தகவல்கள் அடிப்படையில் விபத்துக்கான காரணம் சரியா இதுதான் அப்படின்றது தெரிய வரும். ஆனால் கொஞ்சம் வெயிட் பண்ணணும் அப்படின்ற விஷயமும் வெளிவந்திருக்கு. எவ்வளோ ஆசையோட கனவுகளோட இவங்க பறந்துருப்பாங்க. இன்னைக்கு பாருங்க, அவங்க உயிரோட இல்லை. யாரை சொல்லி நோவது? காலம் செய்த கோலம். நாளை என்பது வெறும் கனவு அப்படின்றது தான் இந்த சம்பவம் மூலயமா நாமெல்லாம் தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம்.